இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த பகுதியில் காணப்படுகிறது அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 29 31 வரையிலான வசனங்கள் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏசாயா 40 29 31. 29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை மல்டிப்ளை பண்ணுகிற தேவன், பெருக பண்ணுகிற தேவன். வாழ்க்கையின் பல்வேறுபட்ட காலகட்டங்களிலே உங்களுக்கே தெரியாம என்ன காரணம் அப்படின்னே தெரிந்து கொள்ள முடியாதபடிக்கு பலவித சோர்வுகளுக்குள்ளாக நீங்க கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். சோர்ந்து போகிற உங்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க, 30வது வசனம், ஏசாயா 40:30. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். சோர்ந்துதான் போவாங்க அவங்க, ஏன்னா அவங்க இளைஞர், யூத் பீப்புள், அப்படிதான் சோர்ந்து போவாங்க, இளைப்படைந்து சோர்ந்து போவாங்க அப்படின்னு இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆனா அடுத்த வசனம் 31வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. யாரு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். பல்வேறுபட்ட சூழல்ல ஒரு மனிதன் கடந்து போகிற நேரத்தில் அவனையும் அறியாம சோர்வுக்குள்ளாக தள்ளப்படுகிறான். சில நேரங்களில் அந்த கடவுள் மேலேயே ஒரு சோர்வு வரும் பாருங்க. எப்படி அப்படின்னா, நாம என்ன நினைச்சாலும் என்ன செய்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்க போகுது. பா, அவர் செய்யறதை செஞ்சுட்டு போகட்டும். ரொம்ப ஜெபம் பண்ணணுமா, ரொம்ப வேதத்தை வாசிக்கணுமா, என்ன வாசிச்சு என்ன பண்றது, அவர் என்ன நினைக்கிறாரோ அதானே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பல நாட்கள் ஜெபம் பண்ணியிருப்பாங்க, வேதத்தெல்லாம் ரொம்ப சின்சியரா வாசித்திருப்பாங்க. ஆனா எதுவுமே அவங்க நினைத்தது போல நடைபெறாதனால அந்த கடவுள் மேலேயே ஒரு கோபம், என்னத்தை ஜெபம் பண்ணி என்ன ஆகிறது அப்படின்னு அந்த கடவுள் மேலேயே ஒரு சோர்வு வரக்கூடிய காரியங்களும் காணப்படதான் செய்கிறது. ஆனா உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சோர்ந்து போயிடாதீங்க ஐயா, சோர்ந்து போயிடாதீங்க. ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது அப்படின்னு நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10வது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. உங்க பலனை நீங்க ஏன் குறுக்கி கொள்ள வேண்டும்? தேவையில்லை, சோர்ந்து போயிடாதீங்க. சோர்வுங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். வேற விதத்துல வேற ஒரு தமிழ் வார்த்தை என்ன சொல்லலாம் அப்படின்னா மனம் மடிவு அப்படின்னு கூட சொல்லலாம் பாருங்க. மனம் மடிவு அது ஒரு சோர்வு தானே. பிசிக்கலா உடல் ரீதியாக வரக்கூடிய சோர்வை குறித்து நான் பேசவில்லை, மன ரீதியாக வருகிற சோர்வை குறித்து நான் பேசுகிறேன். மன ரீதியான சோர்வு அப்பா டாலரேட் பண்ணிக்கொள்ளவே முடியாது பாருங்க. அதன் வழியா யாரெல்லாம் கடந்து போறாங்களோ அவங்களுக்கு தான் அது தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அநேக நேரங்களில் நான் அந்த மாதிரி சோர்வுக்குள்ளெல்லாம் கடந்து போயிருக்கிறேன் பாருங்க. அப்படி கடந்து போன நாட்களிலெல்லாம் நான் விசுவாசித்து நம்பி ஆராதிக்கிற கர்த்தர் எனக்கு தேவையான எல்லாவித பலனையும் கொடுத்து அந்த சோர்வுங்கிற குழியிலிருந்து என்னை தூக்கி எடுத்து வெளியில கொண்டு வந்த அனுபவம் ஏராளம் என் வாழ்க்கையில உண்டு. சப வேதாகமத்திலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு காண்பிச்சா நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். கர்த்தர் யோனாவை நினிவே நகரத்துக்கு போ அப்படிம்பாரு இல்லையா? ஏன் அவன் நினிவேக்கு போகாம தர்சீசை நோக்கி பிரயாணப்பட்டான் அப்படின்னா, அவனுக்குள்ள கர்த்தர் மேல இருக்கிற ஒரு வித எண்ணம், தவறான எண்ணம் என்னன்னா, ஆமா எச்சரிக்கை செய்தியை சொல்லணும்னு சொல்றாரு, நானும் போய் எச்சரிக்கை செய்தியை சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் அவர் இரக்கமுடையவராகவும் இருக்கிறதுனால ஜனங்களெல்லாம் கெஞ்சி அவரிடத்துல கர்த்தாவே நாங்கள் இனிமேல் பாவம் செய்ய மாட்டோம், தப்பு தண்டா பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஜனங்கள் ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா அவர் மனது இறங்கி மன்னிச்சு விடுவார். அப்போ நான் போய் அந்த நினிவே நகரத்தாருக்கு எச்சரிப்பான வார்த்தைகளை சொல்றதுல என்ன பிரயோஜனம் ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் ஆக போறதில்லை. நான் சொல்றபடி நீங்க செய்ய போறதில்லை. அப்போ நான் போய் சொல்லிதான் என்ன பிரயோஜனம் ஆக போறது? என்னுடைய மானம் மரியாதைலாம் என்ன ஆகிறது? அந்த நகரத்தில் இருக்கிறவங்களாம் என்ன குறித்து என்ன நினைப்பாங்க? ஆமா, இந்த ஆள் வந்து சொன்னபடி நடக்கல பார்த்தியா, கர்த்தர் இந்த நகரத்தை அழிக்கல பார்த்தியா அப்படின்னு சொல்ல போறாங்க. என்னுடைய இமேஜ் என்ன ஆகிறது, என்னுடைய மரியாதை மதிப்புல என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி இந்த யோனா பையன் நினைச்சிட்டு இருக்கிறான். அதனாலதான் கர்த்தரை குறித்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் உடையவனா இருக்கிறனாலதான் நினிவே நகரத்துக்கு போடா அப்படின்னு கர்த்தர் சொன்னாலும் அவன் நினிவேக்கு போகாம தர்சீசை நோக்கி போகும்படியா கப்பல் ஏறுகிறான். ஆனா கர்த்தர் விடல யோனாவின் வாழ்க்கையில. மீண்டும் யோனாவை கொண்டு மீண்டும் நினிவேக்கு அனுப்புறாரு. கர்த்தர் விட மாட்டேங்கிறார் இந்த யோனாவை. சொல்ல வைக்கிறாரு, எச்சரிப்பின் செய்தியை பேச வைக்கிறாரு. அங்க சொல்லும் போது இவன் முதல்ல என்ன நினைச்சானோ அதே போல ஆகி விடுகிறது பாருங்க. ஜனங்கள் எல்லாம் கர்த்தரிடத்துல மனம் திரும்புறாங்க. கர்த்தர் இறங்கி மன்னிக்கிறாரு. சரி சரி, இந்த நினிவே பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துடுறாரு. ஆனா இந்த ஆளுக்கு பயங்கர சோர்வு வந்து விடுகிறது. என்னன்னா, நான் ஏற்கனவே இவரை குறித்து நினைச்சிருக்கிறேன்ல, அதான் தகராறு. நான் என்னதான் அவர் சொன்னபடி செஞ்சாலும் கடைசியில அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்க போகுது. பயங்கர ஒரு சோர்வு, மனம் மடிவு உண்டாகிறது. உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அநேக நேரங்களிலே இந்த யோனாவை போல நாம் ஆராதிக்கிற கடவுளை குறித்ததான ஒரு பிரிஜுடைஸ் தாட் இருக்குமானால் அது கூட ஒரு சோர்வுக்கு நேராக நம்மை வழிநடத்தி விடும் பாருங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். அநேக நேரங்களிலே ஒரு சிலருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி சோர்வுகள் ஒரு தற்கொலைக்கு நேராக கூட நடத்திவிட வாய்ப்புகள் இருக்குது பாருங்க. இந்த யோனா அப்படிதான் சொல்றான். நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், யோனா 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஒரு மன சோர்வுக்கு நேராக அவன் தள்ளப்படுகிறான் அப்படின்னா, இனிமேல் நான் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், செத்து போறேன் நான், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணுகிறான் இந்த பைய யோனா. வாசிக்கிறேன் கேளுங்க. யோனா 4ஆம் அதிகாரம் 3வது வசனம். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை, என் உயிரை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்கும், செத்து தொலைறேன் நான், செத்து போறேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் பாருங்க. எந்த அளவு ஒரு சோர்வுக்குள்ளாக அவன் தள்ளப்பட்டு இருக்கக்கூடும். இதான் மனச்சோர்வு. உடல் ரீதியான சோர்வு அல்ல, மனசோர்வு, மன ரீதியான ஒரு சோர்வு. ரெண்டாவதாக இன்னொரு காரியமும் அநேக நேரங்களிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மன சோர்வை அவனுக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. ரைட்? என்ன தெரியுமா அது? மனுஷருக்கு பயப்படுகிற பயம். மனுஷருக்கு பயப்படுகிற பயம். ரைட்? ஐயோ அவன் அப்படி செஞ்சிருவானோ, நாளைக்கு பொழுது விடிஞ்சிருச்சுன்னா வீட்டு வாசல வந்து நின்று மரியாதை குறைவா ஏதோ ஒன்று பேசிடுவானோ, ஐயோ நடு ரோட்டில் இந்த கேள்வியை கேட்டுருவானோ, என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நடுத்தருவில் அவன் நிறுத்திடுவானோ, அப்படி ஒன்றும் நடக்காது. ஆனால் நடந்துட்டா என்ன பண்றது? மனுஷனை குறித்த ஒரு பயம், அவன் இப்படி பண்ணிடுவானோ, இவன் இப்படி பண்ணிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் மிகப்பெரிய மன சோர்வை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொண்டு வர்றதா இருக்குது பாருங்க. ஆகவே தான் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த ரெண்டாவது கேஸுக்கு ஏற்ற ஒரு உதாரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, எலியா தீர்க்கதரிசி 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அக்னியை வானத்திலிருந்து இறக்கின ஒரு மனிதன். ஆனா யேசபேல் அப்படிங்கிற ஒரு பெண், ஐயோ இவள் தன்னை கொலை பண்ணிடுவாளோ, ஐயோ என்ன பண்றது, பயந்து நடுங்கி சாவா போய் ஒரு சூறை செடிக்குள்ள போய் படுத்துக்குவான். சோர்ந்து போய் தான் கொலை பண்ணப்பட்டுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு வித பயம், மனுஷனை குறித்த ஒரு பயம். சூறை செடியில போய் படுத்துருவான். படுத்துட்டு இவனும் புலம்ப ஆரம்பிச்சிருவான். யோனா தீர்க்கதரிசி எப்படி புலம்புனா, என் ஜீவனை என்னை விட்டு எடுத்து விடும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் இனி உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் செத்து போறேன் அப்படின்னு யோனா தீர்க்கதரிசி சொன்னான் இல்லையா? அதே போல இவனும் இந்த எலியா தீர்க்கதரிசியும் புலம்ப ஆரம்பிச்சிருவான். பயத்தின் நிமித்தம் ஒரு மன சோர்வுக்குள்ளாக தள்ளப்பட்டு இவனும் அதே போல புலம்ப ஆரம்பிச்சிருவான். அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4வது வசனம். இந்த எலியா தீர்க்கதரிசி ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று சொல்லி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிறோம் நல்லவன் அல்ல, நான் சாக வேண்டும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு ஒரு சூறை செடி கீழே போய் உட்காந்துட்டு அப்படியே புலம்பிட்டு இருக்கிறான். எவ்வளோ பெரிய ஒரு மன சோர்வுக்குள்ளாக இவன் தள்ளப்பட்டது நிமித்தம் நான் சாக வேண்டும், இனி உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இவனுக்குள்ள வந்திருக்கும். யோசிச்சு பார்த்தீங்களா? 18ஆம் அதிகாரம், அது முந்தின அதிகாரத்தெல்லாம் வானத்திலிருந்து அக்னியை இறக்கின ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி. ஆனா ஒரே அதிகாரத்துல என்ன நடந்தது? பயம். சாதாரண ஒரு பெண்மணியை பார்த்து ஒரு பயங்க. ஐயோ இவள் வந்து தன்னை கொலை பண்ணிடுவாளோ, நாம செத்து போயிடுமோ, அவ கையில சாகிறத காட்டிலும் அந்த கடவுளே நம்முடைய உயிரை எடுத்துக்கொண்டா நல்லா இருக்குமே, நான் இனியே உயிர் வாழணும் அப்படிங்கிற மாதிரி சூறை செடிங்கிற ஒரு செடி கீழே உட்காந்துட்டு புலம்புறான் பாருங்க. ஆனா அந்த இடத்துலையும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா, ஒரு தூதனை அனுப்பி அவனை அப்படியே பலப்படுத்துறாரு. அவன் தூங்குறான் அப்படியே சூறை செடிகளை அப்படியே சோர்வா.
அவனை சுட சுட ஒரு அப்பம் சாப்பிட்றதுக்கு அப்பம் கொடுத்து தண்ணீர் கொடுத்து ஒரு தூதன் மூலமா கர்த்தர் அந்த மாதிரி அவனை தேற்றுகிறார். அப்பத்தை சாப்பிட கொடுத்து தண்ணீரை கொடுத்து அப்படியே தட்டி விட்டு, எந்திரி ஏந்திரி எலியா, ஏந்திரி எலியா, இனி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை என்கரேஜ் பண்றாரு. அதுதான் சொன்னேன் ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து சட்டை கழுகுகளை போல சட்டைகளை அடித்து பறந்து எழும்புவார்கள். நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அப்போ சோர்வுங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல விதங்களில் வரலாங்க. இந்த விதத்துல தான் வரும், அந்த விதத்துல வராதுலாம் இல்லை. எந்த விதத்துல வேணாலும் சோர்வு வரலாம். ஆனால் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்துல நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னன்னா, எந்த விதத்துல சோர்வு வந்தாலும் உங்களுக்கு தேவையான எல்லா பலனையும் நீங்க ஆராதிக்கிற கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். அவரை நம்புங்க. ஸோ ரெண்டு காரியத்தை இதுவரை காண்பித்திருக்கிறேன் இல்லையா? இப்போ இன்னும் சில பொதுவான சில வசனங்களை காண்பிக்கலான்னு நான் நினைக்கிறேன். சோர்வு, மன சோர்வு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வருவதற்கு இன்னும் பல காரியங்கள் இருக்குது. இன்னும் சாம்பிளாக சில காரியங்களை காண்பிக்கிறேன் பாருங்களேன். புதிய ஏற்பாட்டில் எபிரேயர், அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின ஒரு நிருபம் இருக்குது. அதில் 12ஆம் அதிகாரம் 5வது வசனம், எபிரேயர் 12:5 வாட்சி பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தரின் சிட்சையை அற்பமாக எண்ணாதே, எபிரேயர் 12:5, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தர் சில நேரங்களில் ஒரு விதமான சிட்சையை நம்முடைய வாழ்க்கையில அனுப்பும் போது கூட சில நேரங்களில் ஒரு சோர்வு வர வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதான் அந்த வசனம் சொல்லுது. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு காரியத்தை தெரிந்து கொள்ளணும். சிட்சை அப்படின்னா பாடுகள் அர்த்தம் கிடையாது. நோ, சிட்சைங்கிறது ஒரு டிசிப்ளின். எப்படின்னா, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் ஒழுக்க ரீதியாக டிசிப்ளினாக வாழ வேண்டும் என்ற விதத்தில் ஒரு சில முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் அல்லவா? அதே போல கர்த்தரும் தம்முடைய பிள்ளைகள், தம்மை நம்பி விசுவாசித்து வாழ்க்கை நடத்துகிற பிள்ளைகள் டிசிப்ளினாக இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே சில காரியங்களை அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த விதத்தில் நம்மளை டிசிப்ளின் பண்ணும்போது சில நேரங்களிலே ஒரு சில சோர்வுகள் வரதான் செய்கிறது. இதேதான் எபிரேயர் 12:5 நம்ம பார்க்கிறோம். இந்த விதத்துல கர்த்தரின் சிட்சையை, கர்த்தரின் டிசிப்ளினை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
சோர்வு இந்த விதத்துல வரலாம். ஆனா இந்த விதத்துல நீ சோர்வு வரும்போது அதை எண்ணி எண்ணி உன் மனதை குழப்பிக் கொள்ளாத. அதிக சோர்வுக்குள்ளாய் உன் மனதை உட்படுத்தாதே. ஏன்னா அது நல்ல விஷயம். ஏன்னா அப்பதான் நீ டிசிப்ளின் பண்ணப்படுவாய் அப்படிங்கிற விதத்துல இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் தான் என் வாழ்க்கையில் இந்த டிசிப்ளினுக்கு நேராக என்னை நடத்துகிறாரு. அவர் இப்படி நடத்தும் போது என் வாழ்க்கை நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும். அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா இந்த டிசிப்ளினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாக இன்னொரு காரியத்தையும் நான் காண்பிக்க விரும்புகிறேன். ரைட், முதல்ல அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரைட், லூக்கா 18ஆம் அதிகாரம் 1வது வசனம். லூக்கா 18:1 வாட்ச் பார்த்தீங்கன்னா இயேசு சொல்றாரு சீஷர்களை பார்த்து, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஜெபம் பண்ணக்கூடிய காரியத்துல கூட சில நேரங்களிலே நமக்கு சோர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆமா, தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கீங்க, ஜெபித்த காரியம் கைகூடி வந்துடுச்சா பாக்குறீங்க, பல நாட்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, ஒன்றும் நினைச்சபடி ஒன்றும் கை கூடி வரலையே அப்படின்னு மண்டை யோசிக்குது. ஆமா, ஜெபம் பண்ணி என்னத்தை கண்ட அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறீங்க. உடனே மிகப்பெரிய சோர்வு நமக்குள்ள வந்து விடுகிறது அல்லவா? இதெல்லாம் இயேசுவுக்கு தெரியுது பாருங்க. அதனாலதான் சொல்றாரு லூக்கா 18:1 சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஜெபிக்கக்கூடிய காரியத்தில் ஒருவேளை ஒரு சோர்வுக்குள்ளாக நீங்க காணப்பட்டு கொண்டு இருப்பீங்கன்னா, உங்களை என்கரேஜ் பண்ணக்கூடிய விதத்தில், உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்தில் நான் சொல்லுகிற காரியம், சோர்ந்து போகாதீங்கய்யா, சோர்ந்து போகாதீங்க. நீ ஜெபிக்கிறீங்க, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியே ரட்சிக்கும். அப்போ நிச்சயமா ஏதோ ஒரு விளைவை ஏற்படுத்தி தான் தீரும், நிச்சயம் தீரும். தைரியமா ஜெபம் பண்ணுங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, உற்சாகமா ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் இன்றைக்கு இல்லைனாலும் கர்த்தர் நியமித்து திட்டம் பண்ணின காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை நீங்க விசுவாசித்து இருக்கிற அந்த கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிச்சயமாக செய்வார், நிச்சயம் செய்வார். ஜெபத்துல மட்டும் எப்பயுமே சோர்ந்து போயிடாதீங்க. மற்ற காரியத்துல கூட சோர்ந்து போயிடலாம், ஆனா ஜெபத்துல சோர்ந்து போயிடாதீங்க. விசுவாசமே அப்படியே ஒண்ணும் இல்லாம போயிடும் பாருங்க. அதான் இயேசு சொல்லித்தரார் லூக்கா 18:1 சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். ஐந்தாவதாக இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், சோர்வுக்குள்ள நம்ம தள்ளப்படுறதுக்கு இன்னொரு காரியமும் அநேக நேரங்களில் இருக்கிறது. என்னன்னா, ரோமர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாட்ச் பாருங்க. ரோமர் 2:7 வாட்ச் பார்த்தீங்கன்னா, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுபவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து. அப்போ அந்த வசனத்தை எப்படி புரிந்து கொள்ளலாம்? நற்கிரியைகளை செய்கிற சில நேரங்களிலே கூட நமக்கு சோர்வுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நற்கிரியை நான் செய்கிறேன், இவ்வளோ நன்மையை மற்றவனுக்கு செய்கிறேன், ஆனா நான் எதிர்பார்த்த பலனை ஒன்றும் நான் காணலையே, எந்த பலனையும் என் வாழ்க்கையில காணலையே, மற்றவனுக்கு நான் இவ்வளோ நற்கிரிகளை செய்கிறேன், நன்மைகளை செய்கிறேன், என் வாழ்க்கையில நான் நன்மை செய்கிறதுக்கு ஏற்ற பலனை காணவே இல்லையே அப்படின்னு அநேக நேரங்களை நாம் நினைக்கும் போது அதுவும் நம்மை சோர்வுக்குள்ளாக ஆக்கி விடுகிறது பாருங்க. ஆகையினால இந்த வசனம் சொல்லுது ரோமர் 2:7 சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்து அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இதை ஊர்ஜிதப்படுத்தி காண்பிக்கக்கூடிய முகாந்திரமா இன்னும் ரெண்டு வசனத்தை கோட் பண்ண விரும்புகிறேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். கலாத்தியர் 6:9 பார்த்தீங்கன்னா, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. பவுல் சொல்றாரு கலாத்திய சபைக்கு நிருபம் எழுதும் போது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக அப்படின்னு சொல்லி. ஏன்னா நன்மை செய்யும் போது சில நேரங்களில் சோர்வு நிச்சயம் வருங்க. என் வாழ்க்கையில பல நேரங்களில் அதை அனுபவித்து இருக்கிறேன். பல காரியங்களை பல்வேறுபட்ட மக்களுக்கு நான் செய்கிறது வழக்கம். அப்படி செய்யும் போது சில நேரங்களில் என்னடா இவ்வளோ செய்கிறோம், ஆனால் அதுக்கேற்ற பலன் ஒன்றும் நமக்கு வரலையேடா அப்படின்னு ஒரு செகண்ட் நினைக்கும் போது கொஞ்சம் சோர்வு வரதான் செய்யும். 2 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம், 2 தெசலோனிக்கர் 3:13 பார்த்தீங்கன்னா, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி அந்த வசனம் சொல்லுது. அப்போ நற்கிரிகளை செய்கிற காரியத்தில், நன்மை செய்கிற காரியத்தில் கூட சில நேரங்களில் சோர்வு வரும் பாருங்க. ஆனால் ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிற நாட்களிலே நாம செய்த நன்மைக்கு பிரதிபலனை காணாவிட்டாலும் நிச்சயம் காண்பீங்க, இந்த உலகத்திலே காண்பீங்க, நிச்சயம் காண்பீங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படியே காணாமல் விட்டாலும் வெளிப்படுத்துதல் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, நம்ம மரித்து போன பிறகு அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒளிந்து இளைப்பாறுவார்கள். செத்து போன பிறகு அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். அவோ சோர்ந்து போகாம நன்மை செஞ்சுட்டே இரு, இந்த உலகத்தில் அதுக்குண்டான பலனை நிச்சயமா பெற்றுக்கொள்வாய். அப்படியே பெறவில்லை என்றாலும் நீ மக்களுக்கு செய்கிற நற்கிரியைகள், நீ மரித்து போன பிறகு இந்த நற்கிரியைகள் அப்படியே உன்னை பின்தொடர்ந்து வரும். கிரியைகள் உன் கூட வரும் அப்பா.
அப்படின்னு வெளிப்படுத்தல் 14:13 சொல்லுகிறது. ஆகவே அந்த வசனத்தின் அடிப்படையில் நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நீங்க செய்து கொண்டிருக்கிற நற்கிரியைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. ஏன்னா இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லுது, நம்ம நற்கிரியைகளை செய்கிறதுக்காக தான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. ஏன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? ஏன் இயேசுவை வணங்குகிறோம்? இயேசுவை ஏன் நம்பி வாழ்கிறோம் அப்படின்னா, நற்கிரியை செய்கிறதுக்காக தான் இது போல ஒரு ரட்சிப்பை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறாராம். அந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நற்கிரிகளை செய்கிறதுல ஒரு காலத்திலும் நம்ம சோர்ந்து போக கூடாது. ஸோ 5 காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 5 காரியங்களையும் மனசுல வச்சு மீண்டும் அந்த ஏசாயா 40ஆம் அதிகாரத்துக்கு போகிறேன். அங்கே தானே ஆரம்பிச்சேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து பறந்து எழும்புவார்கள். நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். சோர்ந்து போகிற உங்களுக்கு அவர் பலன் கொடுத்து தாங்குகிறவராயிருக்கிறார். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.